அந்த நபியின் உம்மத்து தானே நீங்களும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நீ அறிவீர்களான்னு கேட்கும்போது அந்த வரிசையில அவங்க இல்லை இல்லை அவங்க தனியா வந்துறாங்க இல்லையா? அப்ப அந்த அடி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, இதை சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கேன் இல்லையா, அதனால நானும் ரசூலுடைய உம்மத்து தான். அதை உங்களுக்கு நான் நிலைநாட்டி காட்டுறதுக்காக வேண்டி சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் சொல்றேன் அப்படின்னு என்ன செய்யறாங்க, நம்மளை பத்தி அவங்ககிட்ட அறிமுகப்படுத்துறாங்க. நம்மளை மட்டும் இல்ல, கியாமத்து நாள் வரக்கூடிய நாள் வரைக்கும் உள்ள அனைத்து உம்மத்துகளுக்கும் அல்லாஹ் நம்மளை எப்படிலாம் சிறப்பிச்சு கொடுத்துருக்கான் அப்படின்னு நம்ம அறியக்கூடியவர்களாக இருப்போம். இன்னைக்கு அதை பத்தி பார்ப்போமா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்மளை எப்படி சிறப்பிச்சிருக்கான் அப்படின்னு அறியறதுக்கு முதல் விஷயம், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஹைரான உம்மத்து நம்மளை சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான்? நலவான உம்மத்து. ஹைருண்டாலே அல்லாஹ் தஆலா நலவுகள் அனைத்துக்கும் சொந்தக்காரர்கள், அனைத்து அனைத்து ஹைர்களுக்கும் சொந்தக்காரர்கள்னு சொல்லி மட்டும் அல்லாஹ் விடல, உம்மத்துங்கிறான். மற்ற ஏனைய சமுதாயத்தை எல்லாம் பார்த்து என்ன சொல்றான்? கவுமுகள்னு சொல்றான், கூட்டம்னு சொல்றான். நம்மளை உம்மத்துன்னு சொல்றான், குடும்பம்ங்கிறான். அப்ப அந்த அடிப்படையில நம்மளுக்கு முதல்ல கொடுத்த விஷயம் ஹைரான உம்மத். இதுல வந்து கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒன் பை ஒன்னா சொல்றாங்க. சொல்றதுல அவங்க அவங்க பேசின அந்த கிதாபுடைய அளவு தெரியுமா? இப்ப நான் உங்கள்ட்ட அதையெல்லாம் மொத்தமா சொல்றதா இருந்தா பெரிய நீண்ட நெடிய பயனா போகும். அதனால குறி குறுக்கி தான் உங்களை சொல்றோம். இன்ஷா அல்லாஹ் அறிந்து தெரிந்து சொல்றவர்களும் சரி கேட்பவர்களும் சரி, நாம எப்படிப்பட்ட உம்மத்துன்னு அறிந்து அமல்கள் மேல ஆசை உள்ளவர்களாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல மஹப்பத்து உள்ளவர்களாக, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய விஷயத்தில் இஸ்கு உள்ளவர்களாக. தொழுகைக்கு நம்ம ரூஹு கொடுக்கணுமா? தொழுகை நம்மகிட்ட அல்லாஹ் கொடுத்துட்டான். சொர்க்க சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகைன்னு நம்ம அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தந்துட்டான். அந்த தொழுகையில நம்மளுக்கு என்ன செய்யணும்? ரசனை வரணும். நம்ம செய்யக்கூடிய சஜதா அல்லாஹ்வுடைய அர்ஷாக இருக்கணும். நம்ம குனிந்து நிற்கக்கூடியது ஜூதி மலையாக இருக்கணும். நம்ம நிமிர்ந்து நிற்கும் போது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனிந்து சென்றாங்க தௌர் குகையில, எல்லாருக்கும் தெரியும். இப்பவும் போனவங்களும் தவழ்ந்து தான் உள்ள போறாங்களாம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தையெல்லாம் நம்மளுக்கும் தரணும், நம்மளும் போய் பார்க்கணும்னு ஆசைப்படுவோம். ஏன்னா தள்ளி நின்று தான் நாங்கெல்லாம் பார்த்தோம். அவங்க மேலே போய் அதுக்குள்ளேயெல்லாம் போய் போய் தொழுதுட்டு வந்தவங்க எல்லாம் சொல்லும் போது நம்மளுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அவங்க மேல போறாம வருது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அது நம்மளுக்கு வந்து கிடைக்கலையேங்கிற பொறாமை இல்லை, இவங்கெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்களேன்னு பொறாமை இல்லை, நம்மளுக்கு கிடைக்கலையேங்கிற தாக்கம் வந்து என்ன ஆகுதுன்னா நம்மளும் போய் இப்படி பார்க்காம வந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு இது வருது. அதனால வயதோட தக்க துணையோட எல்லா பாக்கியமும் இருந்து அந்த இடங்கள்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு ஹஜ் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அந்த குனிதல் நிமிர்தல் தான் அல்லாஹ் தஆலா ருக்குகளை நம்மளுக்கு தந்திருக்கான். நம்ம நிமிர்ந்து நிற்கும் போது காபத்துல்லாவுடைய அந்த அமைப்பு என்னைக்காவது ஒரு அந்த நிழல் படுதா காபத்துல்லாவுல? நிழல் என்ன செய்யும்? ஒரு ஒரு நேரம் கூடுது. நம்ம நிழல்லாம் பாருங்களேன், காலையில பார்த்தா ஜவான் மாதிரி தெரியும். எத்தனை பேர் நிழல்களை பார்த்துருக்கோம்னு தெரியல. காலையில பார்த்தது கிராமத்துல அந்த பழக்கம் இருந்துச்சு எங்களுக்கெல்லாம், இப்ப உங்களுக்கு இருக்கான்னு தெரியல.
ஜவான் மாதிரி தெரியும். அப்புறம் மத்தியானம் பார்த்தா ரொம்ப என்னமோ இல்லை ஒரு மாதிரி தவந்து போறது மாதிரி இருக்கும். சாயந்தரம் பார்த்தா ரொம்ப குச்சியா தெரியும், மெலிஞ்சிட்டோம் போல, ராத்திரி காலையில குண்டா இருந்தோம், இப்ப மெலிஞ்சிட்டோம். இப்படி நம்மளுக்கு நிழல்கள் மாறி மாறி காட்டும். ஆனா காபத்துல உள்ள எங்கேயாவது நிழலை பார்த்திருக்கோமா? அந்த நிமிர்த்தன்மை நம்மளுக்கு வரணும்னு தான் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்காங்க, கா காபா கிபிலாவின் திசையவே காபாவா நம்மளுக்கு இந்தியா மூலையில நம்மளுக்கு தந்திருக்கான் அல்லாஹ் தஆலா. அப்ப அந்த அடிப்படையில நம்ம தொழுகை மேல நமக்கு ரசனையும் அந்த தாக்கமும் நம்மள்ட்ட வந்துருச்சுண்டா ஹைரான உம்மத்துங்கிற பட்டியல்ல நம்ம வந்துடலாம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, குறைந்த அமலாக இருந்தாலும் குறைந்த அமலாக நம்மளுக்கு இருந்தாலும் அல்லாஹு தஆலா நிறை நிறைவான கூலி தருவதாக நம்மளுக்கு வாக்களிச்சிருக்கான் அல்லாஹ். குறைந்த அமல் நம்ம என்ன அமலுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? அப்போ அப்ப தொழுத தொழுகை மாதிரி நம்ம தொழுகிறோமா? ஒரு சிலர் நூறு ரக்காயத்தெல்லாம் தொழுதுருக்காங்க. ஒரு சிலர் மூவாயிரம் ரக்காயத்தை தொழுகிறேன் இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுன்னு கேட்டு அந்த மூவாயிரம் ரக்காயத்தையும் தொழுது அந்த காரியத்தை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துருக்கான். அப்படி வாழ்ந்தவர்கள் பூமியில தான் நம்மளும் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். ஆனா நம்ம இன்னைக்கு நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அன்றாடம் கொடுக்கக்கூடிய பதினேழு ரக்காயத்தை கூட நம்ம எப்படி தொழுதுகிட்டு இருக்கோம்? எத்தனை நிமிஷத்துல தொழுகிறோம், எத்தனை நொடியில தொழுகிறோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்து நம்ம அமல்களை குறைவாக இருந்தாலும் அல்லாஹ் என்ன சொல்றான், நிறைவான கூலி தர்றேன்னு இருக்கான். சொர்க்கம் தரேன்ட்டேன் இல்லையா, நீங்க தொழுங்க நான் சொர்க்கம் தரேன். தொழுகு சாவி உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், ஐந்து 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 வேளை தொழுகைக்கு உள்ள சாவி உங்க கையில இருக்கு, சொர்க்கம். அதை போய் நம்ம திறக்கணுமே. திறக்கிறது யாரு? அந்த சாவியை வாங்கி திறக்கிறது யாரு? நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஹைரான உம்மத்துக்கு வந்துட்டோமா? ரெண்டாவது விஷயம். மூணாவது, அல்லாஹு தாலா யாருக்குமே கொடுக்காத ஒரு இரவு, ஒரு லட்சத்தி இருபத்தி